எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு உற்சாகத்தை தரும், மனதிலே சந்தோஷத்தை நிறைக்கும். ஏனென்றால் வரலாறு காணாத அளவிலே கிரகங்களினுடைய சிறப்புகளிலே மிகப்பெரிய சிறப்பாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கான அதிபதி, பன்னிரெண்டாம் இடத்திற்கான அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் அசுரகுரு என்று போற்றப்படக்கூடியவர் இப்போது மிக பெரும் சிறப்புகளை உங்களுக்கு தந்து கொண்டிருப்பார். இந்த பதிவை நான் தரக்கூடிய சமயத்திலே சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் நிலையிலே சனி பகவான் மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சுக்கிரனுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சனி பகவான் அங்கு மூலத்திரிகோணம் ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறார். அந்த சனியோடு அமர்ந்து பயணம். இந்த நிலை என்பது இருபத்தி ஏழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கும். ஆகையினாலே நான்காம் இடத்திலே இந்த சுக்கிரன் சனி பகவானோடு இணைந்து உங்களுக்கு பல நிலைகளிலே வெற்றியை தருவார். இதிலே ஒரு குறிப்பு, சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கிறார். உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தின் அதிபதியும் தனத்திற்கு அதிபதியும் ஆக இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய நட்ச நட்சத்திரத்திலே அவர் பயணம். இந்த குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே அந்த பயணம் துவங்கிய காரணத்தினாலே இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு தொட்டது துலங்கும், இருந்த மன கஷ்டம் மனக்குமுறல் எல்லாம் போகும். இல்லத்திலும் சரி மற்ற வெளி வட்டாரங்களிலும் சரி இழந்த நன்மதிப்பை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளிலே சாத்வீகம் இருந்தால், விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்கள் பக்கம் அன்பும் அரணும் இருந்தால் மிகப்பெரிய வெற்றிகளை தரும். இது பல நிலைகளிலே ஆயிரம் அனுகூலங்களை சொல்லலாம். இதிலே சில சங்கட நிலைகளும் இருக்கிறது. அந்த ஆயிரம் அனுகூலங்களிலே ஒரு முக்கிய அனுகூலத்தை பற்றி மட்டும் இந்த பதிவிலே நான் தருகின்றேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது நான் தரக்கூடிய பதிவுகளிலே உங்களுக்கு எல்லா சிறப்புகளும், ஏனென்றால் ஒன்றல்ல இரண்டல்ல, இது நூறு நாட்களை தாண்டி ஓடக்கூடிய படமாக சுக்கிரன் உங்களுக்கு ஒரு அற்புத ஷோவை ஏற்படுத்தி இருக்கிறார். ஒரு திரைப்படம் நூறு நாள் ஓடினாலே சில்வர் ஜூப்ளி. இந்த சுக்கிரன் ராகுவோடு இணைந்து சனி பகவானோடு இணைந்து மிகப்பெரிய அற்புதமான உங்களுக்கு நல்ல ஒரு உயரத்தை தரக்கூடிய குலதெய்வ அருளாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வ அருளாலும் மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு தரக்கூடிய நிலையை இந்த சுக்கிரன் தருகிறார். அது என்னவென்று பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களே சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது உங்களுக்கு அந்த தகவல்கள் பதிவுகளாக வரும். இருபத்தி ஏழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய அர்த்தாஷ்டம நிலையில சனி பகவானோடு இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் அங்கு நான்காம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இங்கு முதலில் ஒரு அற்புதம்.
இங்கு பரிவர்த்தனை என்ன பரிவர்த்தனை என்றால், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் நிலையில குரு பகவான் வீட்டிலிருந்து அந்த பார்வை பலத்தின் மூலமாக உங்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மைகளை தருகிறார். அந்த கோடி நன்மைகளை நீங்கள் ஏன் பெற முடியாமல் போகிறது என்பதற்கு மிக சுருக்கமாக இதில் சொல்கின்றேன். ஏனென்றால் சனி பகவானுடைய பார்வை பிடி, பத்தாம் பார்வை பிடியும் இருக்கிறது உங்கள் ராசியின் மீது. ஆகையினால் சிறிதளவு தவறு, அதாவது ஆணவம், கன்மம், மாயை இவையெல்லாம் இருக்கிறது, காம குரோத துவேஷங்கள் இருக்கிறது என்றால் வளர்ச்சியை தடுத்திருப்பார். நான்காம் இடத்து சனி பகவான் சச யோகத்தில மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு தந்திருக்க வேண்டும். அது தடைபட்டால் உங்களுடைய நிலைகளை சீர்தூக்கி மாற்றிக்கொள்ளுங்கள் என்று ஏற்கனவே ராகு தரும் சிம்மாசனம் என்ற பதிவிலே நான் உங்களுக்கு தந்திருப்பேன். பிரச்சனைகள் எதுவென்று தெரிந்து அதிலிருந்து ஒரு திருத்தம் செய்து வெளிவருவதற்கான வாய்ப்பை பார்க்கும்போது வெற்றி நிச்சயமாக இருக்கும் என்று அந்த பதிவிலே உங்களுக்கு தந்திருந்தேன். இப்போது எது எப்படி இருந்தாலும் தொட்டது துலங்கக்கூடிய விழாக்கோலமாக உங்களுடைய இல்லத்திலே தடைபட்டிருக்கக்கூடிய திருமணம் அல்லது சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பை நிச்சயம் இது தருகிறது. அதிலே ஒரு விஷயத்தை பற்றி இங்கே நான் சொல்கிறேன் என்று சொல்வது என்னவென்றால், ஐந்தாம் இடத்திற்கு இந்த இருபத்தி ஏழு ஜனவரியில செல்லக்கூடிய சுக்கிரன் ராகுவோடு இணைந்து மிக பிரம்மாண்டமான நற்பலன்களை உங்களுக்கு தருவார். அது எப்படிப்பட்ட விஷயம் என்றால், பூர்வ புண்ணிய நிலைகளையே, அதாவது பிராரப்த கர்மா என்று சொல்வார்கள், நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கர்மாக்களிலும் அந்த பூர்வ ஜென்மங்களிலே இருக்கக்கூடிய புண்ணிய கடமைகளை கூட கெடுத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு காம குரோத துவேஷங்களின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையிலே இதற்கு முன்பு தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த தவறுக்கு இப்போது பிராயச்சித்தங்கள் ஏற்படும், அல்லது அவை ஏற்பட்ட சிக்கல்களாக இருக்கும்போது தானாகவே மாறும். அது சாதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஏதோ ஒரு லாபத்திற்காக வேண்டி ஒரு அன்பு, பாசம், காதல், அது காதல் என்பது மோகமாக மாறி காமமாக மாறி உங்களை கஷ்டத்திலே நீங்கள் சென்று சிக்கக்கூடிய அமைப்பு. இந்த விருச்சிக ராசியினுடைய பண்பு ஒன்று என்ன தெரியுமா? தங்களை வெல்ல ஆளில்லை என்று நினைத்து தாங்களாகவே சென்று ஏதேனும் சூழ்ச்சியிலே சிக்கி அந்த சூழ்ச்சியிலே மூழ்கி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலும் இருந்தும் கூட இந்த சுக்கிரன் உங்களை மீட்டெடுக்கிறார். ஏனென்றால் ஏழாம் இடத்திலே குரு அமர்ந்திருக்கிறார். அந்த குருவினுடைய பார்வை அது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தது குருவாக இருக்கிறார், குருவிற்கு வீடு கொடுத்தது சுக்கிரனாக இருக்கிறார். அசுரகுரு தேவர்குரு இணைந்து, இந்த தேவகுரு இரு குருமார்களும் இணைந்து ஒருவரோடு ஒருவர் பரிவர்த்தனை செய்யும் போது நல்லது எது கெட்டது எது என்று புரிந்து இது போன்று பாதகங்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை தருவார். ஆகையினாலே சுகப்பட நினைத்து சிக்கிக்கொண்ட விஷயங்களிலிருந்து இப்போது மீட்டெடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இங்கு நடக்கும். தொழில் வியாபாரம் இதிலே மிகப்பெரிய ஆளாகி விடலாம், தனத்தை சம்பாதித்து விடலாம், சுகித்து விடலாம் என்று சுகப்படக்கூடிய எண்ணத்திலே எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செய்து வெற்றி பெற்று விடலாம் என்று அது நீங்கள் மாணவர்களாக இருந்து காப்பி அடித்திருந்தீர்கள் என்றாலும் கூட அதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கும். அல்லது திருமண வயதில இருந்து ஏதேனும் ஒரு ஒரு உல்லாச காதலாக இருந்து சிக்கியிருந்தீர்கள் என்றால் அதிலும் இப்போது ஒரு தீர்வு கிடைக்கும். வேலையில ஏதேனும் லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டிருந்தால் அதுல ஒரு விமோசனம், எதிர்பாராத ஒரு அனுகூலம் கிடைக்கும். பிழைத்தது போதும் என்று அந்த வேலையில இனி அந்த தவறு செய்யாமல் உயர்வதற்கான வாய்ப்பை பார்க்கும்போது வெற்றி கிடைக்கும். இப்படி பல நிலைகளிலே ஏற்கனவே செய்த தவறு, ஏற்கனவே செய்த தவறு ஆண் பெண் விஷயம் மட்டுமல்ல, எதிலோ ஒரு ஆசை, அந்த ஆசை காதலாகி அது மாறி அதுல எப்படியாவது வெற்றி பெற்று விட வேண்டும் என்று தீராத எண்ணம் கொள்வதுதான் காமம். ஆகினால் இப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய நிலைகளினுடைய அந்த புண்ணிய பலனை அனுபவிக்கக்கூடிய நிலையை கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு எதிலோ ஒரு சிக்கலில் சிக்கியிருந்தீர்கள் என்றால் அந்த சிக்கல் இப்போது விடுபடும், வெற்றி கிடைக்கும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சனி பகவானுடைய கோயில் இருந்தால் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள் நேரத்திலே சென்று தரிசனம் செய்வது மேலும் பல யோக பலன்களை இந்த சுக்கிரனால் நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இப்போது அதிகப்படியான மன உளைச்சலிலிருந்து நீங்கள் முதலில் வெளிவருவதற்கான வாய்ப்பை இது தரும். சுகம் என்பது என்ன என்று இப்போது புரியும். உண்மை, நட்பு, உறவு, அன்பு இவையெல்லாம் புரியும். மாணவ மாணவிகளாக இருந்தால் இப்போது கல்வியிலே அக்கறை ஏற்பட்டு வெற்றிக்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்கும். அலட்சியமாக இருந்து லட்சியத்தை கோட்டை விட்ட நாளை எல்லாம் இப்போது நினைத்து வருந்தாமல் இனி சரியான லட்சியம் இலக்கை நிர்ணயித்து வெற்றிக்காக உழைக்கக்கூடிய மாணவர்கள் மிகப்பெரிய பதவிகளை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இல்லத்திலே தடைபட்டிருக்கக்கூடிய ஏதேனும் திருமண விஷயங்கள் இவையெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் என்பது தரும். சுக்கிரன் உங்களுக்கு அற்புத சுகத்தை சுக்கிரன் தந்தால் அப்படி ஒரு அற்புதம் நிச்சயம் நடக்கும். சுக்கிரனுடைய அருளால் இப்போது அந்த உச்ச சுக்கிரனுடைய அருளால் கிட்டத்தட்ட நூத்தி பத்து நாட்கள் ராகுவோடு இணைந்திருக்கும் போது அங்கு சனி பகவானும் வருவார். இப்போது முக்கியமாக ஒரு விஷயத்தை கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலம், மனநலம், ஃபிட்னஸ், வாழ்க்கை துணையோடு ஒரு ஹார்மோனியஸ் சுச்சுவேஷன், இணக்கம். பஞ்சமஸ்தானத்தின் முழு பலன்களை வானளாவிய வரலாறு காணாத அளவிற்கு என்ஜாய்மெண்ட், சந்தோஷம், காதல், ரொமான்ஸ் என்று கட்டுக்கடங்காத அற்புதங்களை தரும். இதிலே கெட்டவைகள் காம குரோத துவேஷத்தால் ஏற்பட்ட சிக்கல்கள் தானாக தீர்வதற்கான வழி ஏற்படும். எப்போதும் வெற்றி மற்றும் நல்லெண்ணத்தோடு வெற்றியை சிந்திக்கும் போது நல்ல எண்ணங்களோடு தெய்வ பக்தியோடு குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடை விடாமல் கடைபிடிக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, தொடர்ந்து செவ்வாய்க்கான வழிபாடு, உக்ர தெய்வ அம்மன் வழிபாடு, ராகுகால வேலையிலே விளக்கேற்றி வழிபாடு இவையெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை தரும். வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே சுக்கிரனுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகப்பெரிய சிறப்புகளை எல்லாம் உங்களுக்கு தரும். அன்பு நேயர்களை, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் விருச்சிக ராசியில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.